அழகியுமான bhavatharini இறந்து போயிருக்காங்க. bhavathariniயோட வயசு நாற்பத்தி ஏழு ஆகுது. புற்றுநோயால் அவதிப்பட்டு வந்த அவங்களுக்கு சிகிச்சை கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு சிகிச்சை பலன் இல்லாமல் உயிரிழந்ததாக சொல்லப்படுது. bhavathariniயோட மறைவு ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகத்தை சேர்ந்தவங்களுக்கும் சரி, bhavathariniயோட ரசிகர்களுக்கும் சரி ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். புற்றுநோய்க்காக இலங்கையில சிகிச்சை எடுத்து வந்த நிலையில அவங்க திடீர்னு இறந்து போயிருக்காங்க. பாரதி படத்துல மயில் போல பொண்ணு ஒண்ணு அப்படிங்கிற பாடல் பாடி மக்கள் மனசுல நீங்காத இடம் பிடிச்சவங்க. இந்த ஒரு பாடலுக்கு அவங்களுக்கு தேசிய விருதும் கிடைச்சிருக்கு. bhavatharini இன்று, அதாவது ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணிக்கு இறந்து போனதா சொல்லப்படுது. புற்றுநோய்க்காக ஆயுர்வேத சிகிச்சை பெற இலங்கை போனவங்க அங்க சிகிச்சை பலன் இல்லாம உயிரிழந்திருக்காங்க. தந்தை ilayaraja, சகோதரர்கள் கார்த்திக் ராஜா மற்றும் யுவன் சங்கர் ராஜா இவங்களோட இசைகள்ல பாடல்கள் நிறையவே பாடியிருக்காங்க. இவங்க ilayaraja இசையமைத்த ராசையா அப்படிங்கிற படத்து மூலமா பாடகியா அறிமுகமானாங்க. இவங்களோட குரல்ல பல பாடல்கள் பாடியிருக்காங்க. நிறைய பாடல்கள் ஹிட் அடிச்சிருந்தாலும் கூட பாரதி படத்துல வரும் மயில் போல பொண்ணு ஒண்ணு பாடலுக்கும், ராமன் அப்துல்லா படத்துல இடம்பெற்றுள்ள என் வீட்டு ஜன்னல் வழி அப்படிங்கிற ஒரு பாடலுக்கும் ரசிகர்கள் ஏராளமான பேர் இருக்காங்க. அதே மாதிரி அழகி படத்துல ஒளியிலே தெரிவது தேவதையா அப்படிங்கிற பாடலும் இன்னைக்கு வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு இனிமையா இருக்கும். bhavatharini இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. யாராலையுமே நம்ப முடியல அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களோட ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு நம்மளுமே கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நன்றி.